டெல்லி பல்கலைக்கழக கல்லூரி சுவரில் மாட்டுச் சாணத்தை பூசுவது போன்ற வீடியோ வெளியான நிலையில் அதற்கு கல்லூரி முதல்வர் விளக்கம் கொடுத்துள்ளார். டெல்லி பல்கலைக்கழகத்தின் கீழ் லக்ஷ்மிபாய் கல்லூரி செயல்பட்டு வருகிறது. அதன் முதல்வராக பிரதியுஷ் வத்சலா என்பவர் இருக்கிறார். கல்லூரியின் சுவரில் அவர் மாட்டுச்சாணத்தை பூசுவது போன்ற வீடியோ வெளியானது. அது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி சர்ச்சையை ஏற்படுத்தியது. பொதுவாக இந்தியாவின் கிராமப்புறங்களில் வசிக்கும் மக்கள் தங்கள் வீடுகளின் சுவரில் மாட்டுச்சாணத்தை பூசுவது வழக்கம். மாட்டுச்சாணம் வெப்பத்தை தணித்து குளிர்ச்சியை கொடுக்கும் என்றும் தீய கிருமிகளை அழிக்கும் என்றும் நிரூபிக்கப்பட்டுள்ளதால் தங்கள் வீடுகளின் சுவரில் மாட்டுச்சாணத்தை பூசுகின்றனர். ஆனால் இது மூட நம்பிக்கை என்றும் ஒரு கல்லூரியின் முதல்வரே இத்தகைய செயலில் ஈடுபடலாமா எனவும் சமூக வலைதளங்களில் கடும் எதிர்வினை எழுந்தது. இந்நிலையில் லக்ஷ்மிபாய் கல்லூரியின் முதல்வர் பிரதியுஷ் வத்சலா இதற்கு விளக்கம் அளித்துள்ளார். இதுகுறித்து அவர் கூறுகையில், கல்லூரி சுவரில் மாட்டுச்சாணத்தை பூசியது உண்மைதான். எங்கள் கல்லூரியில் இந்திய பாரம்பரிய முறைகளை பயன்படுத்தி வெப்பத்தை எவ்வாறு தணிப்பது என்ற தலைப்பில் ஒரு ஆய்வு நடக்கிறது. போர்ட்டபிள் கேபின்களை பயன்படுத்தி இந்த ஆய்வு செய்யப்படுகிறது. மாட்டுச்சாணத்தை தொடுவது ஆபத்தை ஏற்படுத்தாது என்பதால் ஒரு சுவரில் அதை பூசினேன். அந்த வீடியோவை நான் தான் வாட்ஸ்அப்பில் அனுப்பினேன். இன்னும் ஒரு வாரத்தில் இந்த ஆய்வு குறித்த முழு விவரம் வெளியாகும் என்று பிரதியுஷ் வத்சலா விளக்கமளித்தார்.